அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட்டு என் மாப்பிள்ளை வருவாங்கண்டு சூடாக சமைச்சி வச்சுருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். இது ஆணம், மீன் ஆணம். மீன் ஆணம் ரெடி ஆயிடுச்சு. இங்க பாருங்க, மீன் ஆணம் ரெடி ஆயிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ். ஆ இது ஃப்ரை மீன் வறுவல். நகர். ம் இதை பாருங்க, இதுதான் இறாலு ஃப்ரை. என் ஹஸ்பண்டுக்காக வச்சுருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். சமையல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாம் சாப்பிடுவாங்க. அல்ஹம்துலில்லாஹ். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான். இன்றைக்கி இறைவன் கொடுத்த அருள். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.